தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார். சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை தமிழக அமைச்சராக இருந்தவர் ஜெயக்குமார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை மீண்டும் அமைச்சராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ராயபுரம் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். சபாநாயகராக பொறுப்பேற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தன்னுடைய பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடினார். இந்த பிறந்தநாள் விழாவில் ஆறு அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விலை மதிப்பு உயர்ந்த பரிசு பொருட்கள் வழங்கினர் என்று கூறப்படுகிறது. பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். மேலும் அடுத்த முதல்வர் என்று பேனர் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் போயஸ் தோட்டத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இதனால் மிகுந்த ஆவேசமடைந்தார். சபாநாயகர் ஜெயக்குமார் மீது கோபம் கொண்டார். அவரை பதவியிலிருந்து விலகுமாறு போயஸ் தோட்டம் கேட்டுக்கொண்டது. இதன் காரணமாக செல்வி ஜெயலலிதாவின் கோபத்துக்கு ஆளான சபாநாயகர் ஜெயக்குமார் அவர்கள் தன்னுடைய சபாநாயகர் பதவியை தனபாலிடம், துணை சபாநாயகர் தனபாலிடம் தெரிவித்தார். தனபால் குடியரசு கவர்னருக்கு அளித்தார். மேலும் புதிய சபாநாயகர் தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த புதிய சபாநாயகர் தேர்வில் துணை சபாநாயகராக இருந்த தனபால் தேர்வு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடிய காரணத்தினால் சபாநாயகர் ஜெயக்குமாருடைய சபாநாயகர் பதவி பறிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை அதிமுக தலைவர்கள் யாரும் தங்களுடைய பிறந்தநாளை கொண்டாடக்கூடாது. அப்படி கொண்டாடினால் செல்வி ஜெயலலிதாவின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால் பதவி இழக்க வேண்டியது வரும். இதற்கு முன் உதாரணம் சபாநாயகர் பதவி பறிக்கப்பட்ட ஜெயக்குமார் என்பது குறிப்பிடத்தக்கது.